ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதவை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் முப்பத்தி அஞ்சு. நிஷ் தங்கியிருந்த அறைக்கு சென்ற அக்கா தங்கைகள் கதவை தட்ட வந்து திறந்தாள் நிஷ். ஒரு நிமிடம் அவளை பார்த்த இருவரும் திகைத்துத்தான் விட்டார்கள். பவானிக்கு பதினான்கு வயதில் தான் எப்படி இருந்தோம் என்று திரும்பி பார்ப்பது போல் இருந்தது. அக்காவை அந்த வயதில் பார்த்தவள் பாவனா. அதனால் வந்த பிரமிப்பு. பவானியை பார்த்ததும் வயதான பிறகு நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நிஷும் பார்த்தாள். என்னம்மா நல்லா இருக்கியா? நாங்கள் தான் உன் அத்தைகள். என் பேர் பா பவானி, இவ பேர் பாவனா. உன் பேர் ரொம்ப அழகாக இருக்கு. ஏன் நான் நல்லா இல்லையா என்று அவள் கேட்க, அப்படி சொன்னால் நானே என் அக்காவை பற்றி சொல்கிறதா சொல்லுவியே என்று சொல்ல மெல்ல சிரித்தாள் நிஷ். பவானி அவளிடம் இயல்பாக பேசினாள். பாவனாவும் பேசினாள். காரணம் இருவருக்கும் எட்டு பாவனா அவளிடம் இன்னும் நன்றாக பேசினாள். காரணம் இருவருக்கும் இடையே வெறும் எட்டு வயது வித்தியாசம்தான். அதனால் ஒரு இயல்பு தன்மை இருந்தது. பவானி புன்சிரிப்புடன் அவர்களை பார்த்தபடி இருந்தாள். நிஷ் ஒன்றும் கலகலவென பேசலை. ஆனாலும் சித்தார்த்து கிட்ட பேசினது போல கத்தரிப்பது போல் பேசலை. இந்த வீட்டில் அவளிடம் முகம் கொடுத்து பேசியது சித்தார்த்து, பிறகு இவர்கள்தான். பாவனா இயல்பாக தான் சின்ன வயதில் செய்த குறும்புகள், வாங்கிய அடிகள் என அனைத்தும் சொல்ல சிரித்தாள். சித்தார்த் பற்றி பேசிய போது நன்றாக கேட்டாள். தன் அண்ணன் தங்கை தன் அண்ணன் தங்களை எப்படியெல்லாம் பார்த்து கொண்டான், இப்போ வரை பிரியமாக இருப்பது என்று சொன்னாள். நீ மட்டும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்திருந்தா நான் உன்னை தூக்கிக்கிட்டே போயிருப்பேன் என்றாள் பாவனா. ஏன் இப்போ கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா என்று அவள் கேட்க, நான் என்ன கூட்டிகிட்டு போகிறது, நாளைக்கு எங்கள் பட்டாளமே வரும் பாரு உன்னை தூக்கிட்டு போக என்றாள். யாரு? பவானி அக்கா மக பவித்ரா, மகன் பவித்ரன். ஏன் மக ரெண்டு வயசு தான் ஆகுது, சாக்ஷனா வருவாங்க. அப்புறம் என் நாத்தனார் பொண்ணு வருவா வந்தனா என்றாள். பிறகு வீட்டிற்கு வீடியோ கால் போட்டு தன் பிள்ளைகளை காட்டினாள். வந்தனா பவித்ரா இருவரும் பதினான்கு பனிரெண்டு வயதுதான், ஒரே வயதுடைய பெண்கள். எனவே வீடியோ காலிலேயே ஃப்ரெண்ட்ஸ் ஆகி விட்டார்கள். பிறகு மதிய சாப்பாடு அவர்கள் மூவரும் மட்டும் தங்கள் பகுதிக்கு வரவழைத்து சாப்பிட்டார்கள். இரவு அவளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு பொன்னம்மாவை செய்ய சொன்னார்கள். அவளை விட்டு நகரவே இல்லை. அரண்யா, ஸ்ரேயா சற்று பதட்டத்துடன் தான் இருந்தார்கள். மூவருமே யாரையும் பார்க்கலை.
பேசலை. அன்று இரவு வந்த சித்தார்த் தங்கைகளிடம் பேசியவன் மகளிடம் பேசினான். கேட்ட கேள்விக்கு பதில் அவ்வளவுதான். பாவனா சும்மா இல்லாமல், ஏய் நேஷ், நீ ஏன் அக்கா மாதிரியே இருக்க? இந்நேரம் அப்பா அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டிருக்கலாமே. நான்லாம் அப்படித்தாப்பா, வாங்க நாம் ஒரு நாள் மதுரைக்கே ஷாப்பிங் போகலாம் என்றாள். அண்ணா, சந்தடி சாக்கில் ஒரு ஆள் உன் ப பர்ஸை காலி பண்ண பார்க்குறா என்று பவானி சொல்ல, ஏன் எங்களுக்கு உரிமை இல்லையா என்று நிஷின் கையோடு கைகோர்த்து கொண்டு பவானா பாவனா கேட்க, அண்ணா பெரிய பார்ட்டியோட கைகோர்த்துட்டா இவ, இனி நீ அம்பேல்தான் என்றாள் பவானி சிரிப்புடன். நிஷு முகத்தில் சின்ன புன்னகை. அதுவே சித்தார்த்துக்கு சந்தோஷமாக இருந்தது. நான்கு பேரும் ஒன்றாக அமர்ந்து பேசி சிரித்து சாப்பிட்டார்கள். நிஷ் நன்றாக பேசலை சிரிக்கலை என்றாலும் ஒரு இணக்கம் தெரிந்தது அவர்களுடன். ஆட்டோவில் இருந்து இறங்கிய அப்பா அம்மா மகள் மூவரும் வீட்டிற்குள் வர அனைவரும் இவர்களைத்தான் பார்த்தார்கள். நியந்தனா யாரையும் கண்டுகொள்ளவில்லை. வீட்டிற்குள் சென்றவள் குளித்துவிட்டு வந்து அம்மா காலையில் செய்து வைத்த பழைய சாதத்தை சாப்பிட்டு விட்டு, நீங்களும் சாப்பிட்டு படுங்கம்மா என்றாள். சிந்தனாவிற்கு பயமாக இருந்தது. அவள் பள்ளியிலிருந்து வந்ததும் பக்கத்து வீட்டு பெண் நடந்த அனைத்தையும் சொல்ல பயந்து போனாள். ஏற்கனவே சந்தனாவும் அவள் கணவனும் போல தன் பெரிய அக்கா கணவனுடன் சந்தோஷமாக வாழலையோ என்ற ஒரு எண்ணம் அவளுக்கு இருந்தது. இப்ப இப்படி என்று தெரிந்ததும் அழுதுவிட்டாள். என் அக்காவுக்கு இன்னும் கஷ்டம் தீரலையே என்று அதை பற்றி பேச பயந்து போய் இருந்தாள். ஆனால் நியந்தனா அதை பற்றி எல்லாம் நியந்தனா அழுததை பற்றி மற்றவர்கள் சொன்னதை கேட்டவளுக்கு இப்ப அக்கா அமைதியாக இருப்பதை பார்த்ததும் குழப்பமாக இருந்தது. அம்மா அழுகவும், அம்மா இப்போ நீங்கள் அழுதீங்கன்னா எனக் எனக்கும் அழுக வரும், அழுக சொல்கிறீங்களா? என் நானும் உட்கார்ந்து உங்களோட அழுகவா என்று தனா கேட்க பெருமாள் மனைவியை அதட்டினார். இப்போ நீ வாயை மூட போறியா இல்லையா என்றார். இந்திராவும் தன்னை அடக்கி கொண்டார் மகளுக்காக. தனா இருந்த பழைய சாதத்தை தன் அப்பா அம்மா தங்கைக்கு போட்டு கொடுத்து சாப்பிட வைத்தவள், நீ போய் படி சிந்து என்று தங்கையை அனுப்பிவிட்டு அறைக்குள் படுத்து விட்டாள். இன்றைய நிகழ்வுகள் அனைத்தும் படமாக ஓடியது மனதிற்குள். கேவல் தொண்டை குழியை அடைக்க அடைத்து அடக்கி கொண்டாள். தன் தலை விதிக்கு அடுத்தவர்களை ஏன் குற்றம் சொல்லணும்? தனக்கு குடும்ப வாழ்க்கை கணவன் என்ற உறவு எல்லாம் பத்து மாத பந்தம்தான் போல என்று என் தலையில் எழுதியிருக்கு போல. அதுக்காக நான் மூலையில் உட்கார்ந்து அழுக மாட்டேன். இப்பத்தான் நான் ரொம்ப திடமாக இருக்க வேண்டிய நேரம். நல்ல வேளை நான் தாலியை மஞ்ச கயிற்றுல தான் போட்டிருந்தேன். அதனால் என் தாலி தப்பித்தது. மனைவி என்றால் மனைவிதான், தாலி என்றால் புனிதம்தான். அதற்கு அதற்கு என்னென்னவெல்லாம் பேசுகிறார்கள், அதற்கு எண்ணிக்கையும் இல்லை. சட்டத்திற்குத்தான் எல்லாம், மனசாட்சிக்கு எல்லா தாலியும் ஒன்றுதான் என்று படுத்தவள் தூங்கினாளா? அது அந்த ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். மறுநாள் காலை ஆறு மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு தங்கையை எழுப்பி படிக்கச் சொல்லிவிட்டு அம்மாவுக்கு ஒரு சட்டை துணி தைக்க வேண்டும் என்று முன்பு சொன்னார். அதை எடுத்து தைக்க தொடங்கினார். அடுத்து தன்னிடம் வாடிக்கையா தைப்பவர்களுக்கு ஃபோன் பண்ணி துணி இருந்தால் கொண்டு வந்து கொடுங்க என்றாள். ஏன் எதற்கு என்று கேட்கத்தான் செய்தார்கள். ஒரே வார்த்தையில் ஒத்து வரல, பிரிஞ்சிட்டோம் என்றாள். துருவி துருவி கேட்டவர்களிடம் பேச்சை மாற்றிவிட்டாள். ஆனால் மூன்றாவது நபரிடம் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், பிடிகா பிடிகொடுக்காமல் விலகி போகலாம். சொந்த தங்கையிடம் அப்படி முடியுமா? அன்று காலையில் சாப்பிட்டுவிட்டு அவள் உட்கார்ந்து தைத்து கொண்டு இருந்தபோது வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அதை கேட்டதும் அம்மா மகள் இருவருக்கும் பயம் பிடித்து கொண்டது. பின்னே வருவது யாரென்றுதான் அவர்களுக்கு தெரியுமே. நினைத்த மாதிரியே தன் வயிற்றை தள்ளி கொண்டு வந்தாள் சந்தனா. வா என்றார் இந்திரா. தனா அவளை பார்த்து வா, நல்லா இருக்கியா என்று கேட்க, எனக்கென்ன, நான் சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் உன்னை அவமானப்படுத்தி விரட்டி விட்டுட்டாங்களா? இதோ பார், உன் வவுசு எப்படி உன் வவுசு எப்படி வாட்ஸ்அப்பில் சிரிக்குதுன்னு என்று அவள் தன் ஃபோனை எடுத்து காட்டி, நீயும் வந்து பாரேம்மா உன் மகளோட பெருமையை என்று சொல்ல, என்னது ஃபோன்லையா என்றபடி வந்து பார்த்த இந்திரா அந்த வீடியோவை நேரில் பார்த்து அதிர்ந்து விட்டார். ஏன், அதுவரை தைரியமாக இருந்த நியந்தனாவும் கூட கண்ணீர் விட்டாள். எதுக்குடி இப்போ கண்ணீர் விடுற விட கண்ணீர் விடுறீங்க? சீன் போடுறீங்களா? உங்கள் மூணு பேருக்கும் அவருக்கு டைவர்ஸ் ஆகலை என்று தெரிந்துதானே யாருக்கும் சொல்லாமல் அம் அமுக்கமாக நீ உங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி கோவிலில் தாலி கட்டி உங்கள் அம்மா அப்பா உன்னை அவரோட அனுப்பினாங்க. நீங்களும் உங்கள் மகளும் நல்ல பணக்காரன் வகையாக சிக்கினான் என்று தானே பிளான் பண்ணினீங்க. கடவுள் உங்களுக்கு மேலே ஒரு பிளான் பண்ணி பதினஞ்சு வருஷம் வராமல் இருந்தவளை வர வச்சிட்டான். இப்போ அந்த ஆள் மூத்ததாரம் மகள் என்று சந்தோஷமாக இருக்கான். ஒழுங்கா நான் சொல்கிறத கேளுங்க. அவங்கள உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அவனுங்க அதனால தான் உங்கள் மகளை தேர்ந்தெடுத்திருக்கிறானுங்க. இதுவே வசதி வாய்ப்பு ஆளு பேர் உள்ள இடமா இருந்தால் சும்மா விடுவாங்களா? இப்போ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட போய் நியாயம் கேட்க முடியாது. காதும் காதும் வச்ச மாதிரி அவங்க கிட்ட பேசி பணம் வாங்கிக்குங்க. என்னடி பேசுகிற நீ? அவங்க பேசுகிற மாதிரியே நீயும் பேசுகிற. நாங்கள் என்ன பணத்துக்காகவா அவளுக்கு இவரை கல்யாணம் பண்ணி வச்சோம்? மற்றவங்க கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசாத.
அதையே தான் நானும் சொல்கிறேன். மற்றவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசாதீங்க. முதல் பொண்டாட்டி உயிரோடு இருக்கும்போது இன்னொருத்தி கழுத்தில் அவன் எப்படி தாலி கட்டுவான்? அப்படி கட்டினாலும் அந்த கல்யாணம் அது கல்யாணமே இல்லை. எனக்கே இது தெரியும் போது உங்கள் மூணு பேருக்கும் தெரியாதா? ஆ தெரியாது தெரியாதுன்னு என்னை நம்ப சொல்கிறீங்களா என்று சந்தனா கேட்க அழுது கொண்டிருந்த தனா, எங்களை நம்பாதே சந்தனா, விடு, உன் வேலையை பார் என்றாள் தனா. பார்த்தீங்களா, ஊர் சிரிச்சு போய் கிடக்கு. இவ வீடியோவை பார்த்து ஊரே சிரிக்குது. ஆனாலும் இவ எவ்வளவு திமிரா பேசுகிறா. உனக்கு இன்னும் திமிர் அடங்கலடி, நல்லா அனுபவிப்ப, பெரிய நியாயவாதி மாதிரி பேசுறீங்க என்று சந்தனா சண்டை போட தனா அமைதியாகி விட்டாள். சற்று கத்திவிட்டு சந்தனா போய்விட்டாள். வழக்கம் போல் அனைவரும் இவள் வீட்டு சண்டையை வேடிக்கை பார்க்கத்தான் செய்தார்கள். மறுநாள் முதல் மறுநாள் முதல் தனாவிற்கு தைக்க வந்ததால் அவள் முயன்று தன் மனதை அடக்கி தன் வேலையை பார்த்தாள். பெற்றவர்கள் தங்களுடைய முட்டாள்தனத்தால் தன் மகளின் வாழ்க்கை இப்படி பறிபோய் விட்டதே என்று தினமும் மனதிற்குள் குமி குமுறினார்கள். ஆனால் மகளிடம் எதையும் காட்டிக்கலை. இங்கே மறுநாள் காலை பவானி பாவனா இருவரின் பிள்ளைகள் வந்துவிட்டார்கள். வீடே கலகலவென்று இருந்தது. பாவனாவின் இரண்டு வயது குழந்தையும் வந்தது. பவானியின் நாத்தனார் பெண் வந்தனா, இவள் மகள் பவித்ரா, பவித்ரன் அனைவரும் வந்தார்கள். நிஷுவை இரவு தங்களுடனே பாவனா வைத்து கொண்டாள். தூண்டை துருவி அவள் அம்மா பற்றி எல்லாம் இவர்கள் கேட்கவே இல்லை. அதுவே அவளுக்கு அவர்கள் மேல் ஒரு பிடிப்பு வந்தது. பிள்ளைகளும் வந்துவிட பவித்ரா நிஷுவை பார்த்ததும், வாவ் அம்மா ஒன்ன மாதிரியே இருக்கா, ஹலோ நான் பவித்ரா என்று அறிமுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் சின்னவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அரண்யா மகளிடம் பேசக்கூட முடியவில்லை. நிஷ் எப்போதும் யாரிடமும் கலகலப்பாக பேசி பழக மாட்டாள். இப்ப மட்டும் எப்படி அவள் அத்தைகளோடு இருக்கிறா என்ற சந்தேகம். ஆனால் பிள்ளைகள் வரவும் உண்மையில் அரண்டுதான் போனாள் அரண்யா. ஏனென்றால் நிஷ் தனியாக இருந்தவள். அவளுக்கு குழந்தைகளுடன் இருக்க பிடிக்கும். நிஷ் கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகளுடன் நன்றாக பேசினாள். இதுவே சித்தார்த்திற்கு நிம்மதியாக இருந்தது. முதல் நாள் பவித்ரா வந்தனாவின் உடைகளை பார்த்த நிஷ் கொஞ்சம் சங்கடப்பட்டாள். நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுற என்று பவி கேட்க, என் கூட படித்தவங்க எல்லாம் இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க என்றாள். எத்தனை நாள் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பாமல் இங்கே இருக்க முடியும்? ஆனால் அண்ணன் மகள் முக்கியம், என்ன பண்ணலாம் என்று இரு பெண்களும் யோசித்து பவானி தன் மகளுடன் இங்கேயே தங்கிவிட்டாள். பவித்ராவை இங்கே உள்ள பள்ளியில் சேர்க்கும் போது பவானி நிஷுவிடம், நீயும் பவித்ரா கூட சேர்ந்து படிக்கிறியா என்று கேட்க அவள் திகைத்தாள். என்னடா அத்தை கிட்ட சொல்லேன் என்று இரு அத்தைகளும் கேட்க, அத்தை நான் சினிமாவில் நடிக்க போறேன் என்றதும் இரு பெண்களுக்கும் தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் சமாளித்து கொண்டு, உனக்கு எப்படி இந்த ஆசை வந்தது? எனக்கும் ஆசையெல்லாம் இல்லை, ஆனால் அம்மாவோட ஆசை அது. அதனால தான் எனக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் அனுப்பி வச்சாங்க. உனக்கு பிடிச்சிருக்கா?
என்று கேட்க, முன்னால் பிடிச்சது, இப்போ பவி வந்தனாவை பார்த்த பிறகு எனக்கு பிடிக்கலை. ஆனால் அம்மா சும்மா விடமாட்டாங்க. படத்தில் நடிக்கிறதுக்காக பணம் வாங்கி இருக்காங்க, அதனால் என்னை விடமாட்டாங்க என்றாள். உன் அப்பாவை பற்றி உனக்கு தெரியாது. உனக்கு இஷ்டம் இல்லாமல் எதையும் செய்ய விடமாட்டான். நீ பவி வந்தனா மூன்று பேரும் நல்லா படித்து உங்களுக்கு பிடிச்ச தொழிலோ வேலையோ செய்யுங்க. எது செய்தாலும் நல்லா படிச்சுட்டு நீயே விருப்பப்பட்டபடி செய் என்றாள்.